இறைவனுக்கு பாடுவது பட்டினத்து பிள்ளையாருடைய அமைப்பாக பாடி காட்டுகிறார் மணிக்கு ஒரு பாடலாக அதிலே முதல் பாடலாக இணைக்கோள் ஆசிரியப்பா விண்ணப்பம் செய்கிறார் திரு சிருவளர் பவலப் பொருவரை மனந்தே, மரகதவள்டி போழே ஒரு ஊரு இமய செல்வி பிரியாது விடந்தே, பாய்திரைப் பரவை மீமி செய் மிசை அலைக்கதிர் அழைக்கதிர்பருதி ஆயிரம் தொகுத்த பரன் முறை திரியாது மலர் மிசை இருந்தன கதிர்விடு நின் முகம் காந்தோறும் காந்தொரும் முதிரா இளமுளை முற்றா கொடுந்தின் திருமுகத்து தாமரை செல்வியின் மலரனின் தையல் வாணுதல் தெய்வ சிறுபிரை இளநிலா காண்புறும் ஒளியொடும் புனந்தனின் செவ்வாய்க்கு அமுதம் செவ்வி நின் கமலம் மங்கை வனமுளை அமிர்த கலசம் அமைவின் கேந்த மலைமகள் தாது நயன குவலை நின் ோடு மலர மறையோர் கடுமன நெறி நின்று பொழிய நாகர் நாடு மீமிசை மிதந்து மீமிசை உலகம் கீழ் முதல் தாழ்ந்து இங்கு குன்றா வந்து கொன்றா வெள்ளத்து உலகம் ஒன்றுடுக்கும் கலைக்கண் ஆகி முதலில் காலம் எழுது வீட்டிருந்து முதலில் காலம் எழுது வீட்டு இருந்தூழி தாதையொடுவந்த வேதியன் தளர்நடை பருவத்து வளர பசி வருத்த அந்நாயோ என்று அழைப்ப முன்னின்று ஞான போலகத்து அருளி ஆட்டி குழைத்தொழைத்த ஆனந்த திருளை அவன் பாயின் அருள அந்தனன் முனிந்து தந்தார் யாரென அவனை காட்டுவன் அப்ப வானவர் தோடு உடைய செவியன் என்னும் பீடுடை பெம்மான் என்றும் கையில் சுட்டி காட்ட ஐயே நீ வெளிப்பட்டு அருளினை ஆங்கி வெளிப்பட்டு அருளினை ஆங்கே இணைக்குரல் ஆசிரியப்பா என்கின்ற இந்த மோமணி கோவிலே ஒரு பாடலை போட்டினார் அடுத்து வெண்பா அமைப்பிலே ஒரு மணியை பட்டினத்து பிள்ளையார் அவர்கள் பட்டினத்தார் அவர்கள் கோத்து கழுமல மும்மணி கோடு என்கின்ற அந்த பதிக மணிகளை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்கிறார் இதிலே வெண்பா என்கின்ற மணி அருளின் கடல் அடியே அன்பு என்னும் பொருளின் திரள் நாதன் இருள் புகுதும் கண்டத்தான் என்பாரை காதலித்து ஐதொழுவ அதற்கே கைதொழுவார் தாமார் அதற்கு இணைக்குரல் ஆசிரியர் பார் என்கின்ற ஒரு வலிமை இரண்டாவது வழியாக வெளிவாகும் மும்மணிக் கோயிலே மூன்றாவது மணியாக கட்டளை கழித்துறையிலே ஒரு பாவியம் இணைத்து அற்புதமான பாமாலியை பட்டினத்தாரோர்கள் திரு கழுமள மும்மணி கோயிலை விண்ணப்பம் செய்கிறார் அடுத்தபடியாக கட்டளை கழித்துறை आरणं नाङ्कित्कुम अपालवन अरिये तुनिन्द आरणं नाङ्कित्कुम अपालवन अरिये तुनिन्द नारनन नानमुगनिक्की अरियान नडवाइनिन् नारनन नानमुगन அறியான் நடுவாய் நிறைந்த பூரணன் எந்த புகழ்கிறான் ஒழில் அத்தனைக்கும் காரணம் அந்த காரணம் அந்த கரணம் கடந்த கருப்பொருளியும் காரணம் கடந்த கருப்பொருளே அந்த கரணம் கடந்த கருப்பொருளே பட்டணத்துல பிள்ளையார் அவர்கள் பதினோராம் திருமுறையிலே திரு கழுமண மும்மணி கோவை என்கின்ற பதிகத்திலே மூன்று பாக்களை அமைத்து பாடிய மும்மணி கோவை விண்ணப்பம் செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம் திருச்சிற்றம்பலம்